இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்தது. சு வெங்கடேசன் ஒரு ஃபோன் பண்ணி, அதுக்கு முன்னாலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சிருக்கேன். ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம், நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, வேள்பாரி வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு, அதுக்கு ஒரு விழா நடத்துகிறோம் அப்படின்னு. ஒரு லட்சமா? எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ பொன்னியின் செல்வன் சார், பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போகல சார், இது சூப்பர் சார், சூப்பர் எக்ஸலண்ட், அந்த விழா வந்து வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க, அண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க உங்கள் ஃபங்க்ஷனுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, இதுக்கு வந்து இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மற்றவங்க கேட்பாங்க, அதுவும் எனக்கு நல்லா தெரியும், நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன், பட் நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும், நீங்கள் வரலன்னா கூட நான் ஒன்றும் இது இது இல்லை, அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச். சரி சார் நான் வந்து வர்றேன், பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார், ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் படிச்சிருக்கேன், ஃபுல்லாக படி அது ஏன் படிக்கலையாங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். செல்லும்போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன், நீங்கள் கதையை கேளுங்க சொன்னாங்க. ஸோ cinema பார்த்து கதை சொல்கிற மாதிரி.